பச்சைமயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. பச்சைமயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். சச்சையெல்லாம் மறைந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனே வா, இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. நெஞ்சமதில் கோயில் அமைத்து அங்கு நேர்மை என்னும் தீபம் வைத்து செஞ்சலம்பு கொஞ்சிடவா முருகா சேவல் கொடி மயில் வீரா. பச்சை மயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. வெள்ளம் அது பள்ளந்தனிலே பாயும் தண்ணி போல் உன்னிருந்தலிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய், எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. அறுபடை வீடனை வா, எனக்கு ஆறுதலை தரும் தேவா, நீ எருமையில் ஏறி வருவாய் அப்பா எங்கும் நிறைந்தவனே. நீ எருமையில் ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே. பச்சை மயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனே வா, கீச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. அலைக்கடல் ஓரத்திலே என் அன்பான சண்முகனே, நீ அலையாய் மனம் தந்தாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணியனே வா, கீச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே.